உலகெங்கும் இருக்கும் நம்மளுடைய கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசி. உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த 2026 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகின்றன, இந்த 2026 என்ன கிரகங்களுடைய பெயர்ச்சி உள்ளது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கான இந்த 2026 என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, மேலும் இந்த 2026 என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த கவனம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா உங்கள் லைஃப் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒரு பொன்னான 2026 இருந்தது என்று நீங்கள் வருஷம் முடிவில் நீங்களே எனக்கு கால் பண்ணி சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுடைய ராசியின் அடிப்படையில் உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இது 12 ராசி அன்பர்களுக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். ஸோ வாங்க நம்ம இந்த 2026 ஒரு பொன்னான வருடம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வருடத்துக்குள்ளே போவோம். மேச ராசி அன்பர்கள், மேச ராசி அன்பர்கள் ஒரு சவுண்டு அப்படி கணீர்னு ஒரு வருங்க. ஏன் வருது? மேச ராசினாலே ஒரு கம்பீரம், ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, எதையும் சாதிக்க முடியும் என்ற ஒரு will power அப்படின்னாலே அது மேச ராசி தான். ஆனால் இதெல்லாம் உண்மைதான். ஆனால் இந்த 2.5 வருஷமா அது இருக்கா? ஒரு 2 வருஷமா இருக்காங்க கேட்டீங்கன்னா, நீங்கள் நிறைய இடத்துல உங்களுடைய தைரியத்தையும் உங்களுடைய வில் பவரையும் மற்றவங்களுக்காக கொடுத்து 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 இப்போ எனர்ஜி இல்லாத ஒரு பேட்டரியாக வாழ வேண்டிய என்ன பண்ணனே தெரியாமல் முழிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. பல பேருக்கு வாழ்க்கை கொடுத்த மேசராசி அன்பர்களுக்கு தற்போது வாழ்க்கையில் போராட்டம் மட்டுமே இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடந்த காலங்களில் நீங்கள் நம்பி ஏமாந்த விஷயங்கள் அதிகம், துரோகம் அதிகம். அதாவது ஒரு பிரச்சனையை வந்து ஈஸியாக கையாளுறது, ஒரு பிரச்சனையை எதிர்த்து கையாளுறது அப்படின்னு சொல்லி இருக்கும். நீங்கள் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து அதை சமாளிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க தான் நீங்கள். அதனால தான் எல்லாரும் உங்கள்கிட்ட வந்து பிரச்சனையை கையில் கொடுத்துட்டு அவங்க ஈஸியாக உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்தது. ஸோ இந்த 2026 உங்களுக்கு என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க. அதாவது இந்த 2026 நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு போராட்டம் விலகும் அற்புதமான ஒரு வருடம். ஹெட்டிங் அதான். எப்படி? அதான் உங்களுக்கு ஹெட்டிங், போராட்டம் விலக போகுது. என்னென்ன போராட்டம்லாம் விலக போகுது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த உறவுகளுக்குள் ஒரு போராட்டம் இருக்கு. நீங்கள் நேர்மையாக உண்மையாக கரெக்டாக இருக்கீங்க. உங்களுடைய பார்ட்னர் உங்களை எப்படியெல்லாம் காயப்படுத்தணுமோ, கஷ்டப்படுத்தணுமோ, உங்களை எந்த அளவுக்கெல்லாம் உங்களை டேமேஜ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு உங்களை பார்ட்னர் வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. இது லைஃப் பார்ட்னராகவும் எடுத்துக்கலாம், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் எடுத்துக்கலாம், உங்களுடைய நண்பர்கள் எடுத்துக்கலாம். நண்பர்கள்னு சொன்னால் எனக்கு மேசராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்ல தோணும். கிட்டத்தட்ட மேசராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அந்த 10ல் 2 பேர் தான் உங்களை எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு சூழ்நிலையும் பயன்படுத்தாத நேர்மையான நண்பர்களாக இருந்திருப்பாங்க. மீதி 8 நண்பர்கள், குறிப்பிட்ட ஒரு 8 நண்பர்கள் தன்னுடைய தேவைக்காக ரீசார்ஜ் எப்படி இந்த ரீசார்ஜ் முடிஞ்சு எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்ணுவோமோ, ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னா எப்படி சார்ஜ் ஏற்ற நம்ம வந்து பிளக்கை சொருவோமோ, அதே மாதிரி தான் அவங்களுடைய தேவைக்காக உங்களை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, பரவாயில்ல நல்லா இருக்கட்டும், இப்போ என் மூலமாக நீ நல்லா இருக்கல நல்லா இருக்கட்டும் தான் நீங்கள் கடந்த காலங்களில் நிறைய விஷயத்த விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து ஏமாந்து. அப்போ இந்த வருடத்தில் உங்களை ஏமாற்றிய உறவுகள், உங்களை ஏமாற்றிய நண்பர்களுக்கு தக்க சரியான பாடம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்காங்க. அதாவது 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துக்கு மேலே குரு பெயர்ச்சியாகி 4ஆம் இடத்துக்கு போகிறார். 4ஆம் இடத்துக்கு போய் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி உட்கார்ந்து உங்களை பாடாப்படுத்துறாருல. சனி பகவான் உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனையை கொடுத்தாருன்னா, நிறைய ஒரு தூக்கத்தில் கூட நிம்மதியில்லாத சூழ்நிலையை கொடுத்துட்டார். மேசராசி அன்பர்களுக்கு விரயத்தில் அமர்ந்த சனி பகவான் பலவிதமான விரயங்களையும் கொடுத்தார், முயற்சிகளை தடைகளையும் கொடுத்தார். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு குருவுடைய பார்வை சனி பகவானுக்கு உள்ளது. அப்போ ஒரு சுப கிரகம் ஒரு பாவ கிரகத்தை பார்க்கும்பொழுது மிகப்பெரிய மாற்றம் உண்டு அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஒரு கணக்கு. அப்போ உங்களுக்கும் ஒரு மாற்றம் வரப்போகுது. நீண்ட நாட்களாக நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இதை முடிச்சா நல்லாயிருக்கும், இது நடந்துருச்சுன்னா நல்லா இருக்கும்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? உங்கள் மனசுல அந்த சிந்தனை இருக்குல்ல. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 வருட காலமாக நீங்கள் சிந்திப்பீங்க, இதை முடிஞ்சிச்சா என் வாழ்க்கையை மாறிச்சியா, இதை முடிச்சிட்டேன்னா என் லைஃப் வேற லெவல் அப்படிங்கிறத நம்மளுடைய மேசராசி ஆண்களும் நினைக்கிறீங்க, மேசராசி பெண்களும் நினைப்பீங்கிறது என்னுடைய கருத்து. அப்ப இது நடக்குமா? உறுதியாக நடக்கும். உங்களுடைய முயற்சிகளில் பலவிதமான வெற்றியை நீங்க காண போறீங்க. இப்போ வரையும் நீங்க எடுத்த முயற்சியெல்லாம் மற்றவங்களுக்காக, இனிமே எடுக்க போற முயற்சியெல்லாம் உங்களுக்காக என்பதை உறுதியாக ஆணித்தரமாக சொல்ல முடியும். உங்களுடைய முயற்சியில அந்த அளவுக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுது. முடியாதுங்கிற வார்த்தை இந்த வருடத்தில் உங்களிடம் கிடையாதுங்கிறத வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நடக்கும். அதுபோல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் பயணம் செய்த இந்த குரு பெயர்ச்சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு, இடம், மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு.
இதில் ஒரு விஷயம் நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். மேச ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வீடு இருந்தாலும் சரி, இல்லை அம்மா சொத்துல ஒரு வீடு வந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு வீடு வந்தாலும் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய சுய உழைப்புல மட்டும் வர்ற வீடை தான் நீங்கள் உங்கள் சொந்த வீடுன்னு சொல்லுவீங்க. இது நீங்கள் உங்களோட நான் ஜாதகம் பார்த்ததில் மேசராசி அன்பர்கள் நான் கூறியதை ஆமான்னு தான் சொல்லியிருக்காங்க. டைரெக்டாக பார்த்தவங்களும் சரி, ஆன்லைனில் பார்த்தவங்களும் சரி, ஆமாங்க சார் நான் உழைச்சி கட்டணும்ல, என்னோட உழைப்பில் நான் கொண்டு போய் ஒரு வீட்டில் உட்காந்தாதான் அது என் வீடு, இது எங்கள் அப்பா வீடு, எங்கள் அம்மா வீடு, என் தங்கச்சி வீடு. ஸோ இப்படித்தான் உங்கள் வார்த்தைகள் இருக்கும். நீங்கள் கெட்டன்னு ஆசைப்பட்ட சொந்த வீடு உங்களுடைய எதிர்கால திட்டம் நிறைவேறப் போகிறது. அதற்கான சூழ்நிலையை நீங்கள் வகுத்து கொள்ள வேண்டும் என்று தான் நான் சொல்லுவேன். வாய்ப்பு இருக்கு, அதை இந்த வட்டமாச்சும் நீங்கள் பயன்படுத்துறீங்களா? அதை பயன்படுத்துறதுக்கான ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கணும்னா நீங்கள் முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வருடம் உங்களுடைய போராட்டம் விலகும் ஒரு அற்புதமான வருடம். உங்களுடைய திட்டங்களை நீங்கள் நிறைவேற்ற வேண்டுங்கிறத நீங்கள் முடிவு எடுத்துக்கணும். அதான் முக்கியம். சரியா? சரி, இதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது? பண வரவுகள் எப்படி இருக்கும்? சொந்த வீடு கட்டினா பணம் வேணும். பணம் கடன் வாங்காமையா கட்டணும். ஏன்னா கடன் வந்து சிக்கி தவிக்கிறது நீங்கள் முதல் ஆள். எதுக்காண்டி கடன் வாங்கினீங்க? உங்களுக்காண்டி வாங்கினீங்களா? உங்களுடைய தேவைக்காண்டி வாங்கினீங்களா? அது வந்து வெறும் 20%. உங்களை நம்பி வந்தாங்கிறக்காண்டி நீங்கள் போட்ட ஜாமீன் கையெழுத்து, நீங்கள் வாங்கி கொடுத்த அமௌண்ட்டு நீங்கள் கட்டிக்கிருக்கீங்க. அதுக்கு வட்டியும் சேர்த்து நீங்கள் கட்ட வேண்டிய நிலைமை. அதை போய் நீங்கள் கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? கோவக்காரன் பாரு எப்படி கொடுத்து போட்டு எப்படி பேசலாம் பாருமாங்க. ஆனால் நீங்கள் குணமுள்ளவர்கள் என்பதை புரிந்து கொள்ளாத சில நபர்களே இப்படி பேசுகிறார்கள். அவர்களை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இந்த வருடம் கடன் வாங்காமல் நீங்கள் இடம் வாங்குறதுக்கான, வீடு கட்டுவதற்கான, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு கிரகங்கள் கொடுக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். நிம்மதியான தூக்கம் இருக்கும், நல்ல பயணங்களை மேற்கொள்வீங்க, மகிழ்ச்சியான வருடம் என்று ஒரு பக்கம் அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். நிறைய விஷயங்களை மாற்றம் உண்டு. இடமுட்டு இடம் மாறக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு. கம்பெனியில் ப்ரொமோஷன் கிடைக்கும். இதெல்லாம் நல்லா கிடைக்குது. ஓகே, இப்போ கவனம்னா என்ன? இவ்வளோ அற்புதங்கள் கிடைக்கும் போது சில கிரகங்களுடைய அமைப்பு இருக்கும்ல, அப்போ அந்த கிரகங்கள் உங்களை எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்க சொல்கிறாங்க, இதுதான் முக்கியமான பாயிண்ட்ஸ். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவை பாசிட்டிவாக ஆக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட் நெகட்டிவை தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், நம்ம கரெக்டான பாயிண்டை எடுத்து பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி என்பர்கள் நீங்கள் உறுதியாக இந்த 2026 யாரையும் நம்பி ஏமாறாமல் இருப்பதே மிகப்பெரிய கவனம். யாராவது ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, அதை செய், இதை செய், இப்படி செய், அப்படி செய், எதையும் செய்யாதீங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ, உங்களுடைய முழு சிந்தனை என்ன சொல்லுதோ அதை மட்டும் நீங்கள் செயல்படுத்துங்க. நம்பி ஏமாற வேண்டாம்.
ஃப்ரெண்ட்ஸு, உறவு யாராக இருக்கட்டுமே, இந்த ஆன்லைன் மோசடி, அப்புறம் இந்த 10 ரூபா கொடுத்தா 100 ரூபா தரேன், 100 ரூபா கொடுத்தா லட்சம் தரேன், இதெல்லாம் வேண்டாம். நான் உழைக்கிற உழைப்பு போதும். என்ன நான் நம்புகிறேன், உன்னை நான் நம்புகிறேன். ஓப்பன் டிக்ளேர் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. உங்களை வந்து கோவக்காரன், கொஞ்சம் ரொம்ப பேசுகிறீங்க, அதெல்லாம் என்னென்ன நினச்சிட்டு போகிறாங்க. நீங்களாக இருங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய கடனுக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இது வந்து நான் இந்த 2026 மட்டும் நான் குறிப்பிடலை. பொதுவாகவே மேசராசி அன்பர்கள் ஜாமீன் கையெழுத்து போடுவதில் 99% யோசிக்க வேண்டும். ஏன்னா கால சக்கரத்துக்கு முதலிடம் நீங்க, உங்களுடைய 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனமும் உங்களுடைய 6ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னியும் உங்களுக்கு யார் அதிபதியாக வர்றான்னா புதன் வர்றார். அப்ப புதன் தான் டாக்குமெண்ட் அப்படிங்கிற ஒரு பாவகத்துக்கு கிரகத்துக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கொண்டவர். புதன் தான் டாக்குமெண்ட்டுக்கு கிரகம். அப்ப நீங்க முயற்சி, ஒருத்தனுக்கு முயற்சி எடுக்கிறவங்க சொல்லி கையெழுத்து போடுற விஷயம் வில்லங்கமாக முடிந்துவிடும். அதனால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. ஓகேவா? இதை நீங்க கடைபிடிக்கணும். அப்புறம் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கட்டாயமாக கவனம் செலுத்தணும். உங்க குழந்தைகள் யாரிடம் பேசுறாங்க, எங்க போறாங்க, என்ன பண்றாங்கிறதை முழுமையாக சிந்திக்க வேண்டும். டிசம்பர் மாதம் வரையும், இந்த 2026 வரையும் இதனில் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா கேது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல டிசம்பர் மாதம் வரையும் உட்கார்ந்துருக்கார். டிசம்பர் மாதம் முதல்ல கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வருவார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு 10க்கு போவார். ஸோ அது வரையும் கட்டாயமாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பது உண்மை. அதே போல மேசராசி என்பது இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். உங்களுடைய அதாவது என்ன ஆசைகள், உங்களுடைய சிந்தனைகள், நீங்கள் டெவலப்மெண்ட்டுக்குரிய விஷயங்கள் எதையும் வெளிப்படையாக யார்ட்டையும் சொல்லி மாட்டிக்கிறாதீங்க. நீங்கள் சொல்லுவீங்க, செய்யங்குள்ளே இன்னொருத்தன் காப்பி எடுத்து அதை காப்பி அடித்து அவன் பாஸ் ஆயிடுவான், அவன் போய் பேரும் பட்டம் புகழும் வாங்கிடுவான். ஸோ ரகசியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு அற்புதமான காரணமான வருடம். காரணகத்தா நீங்கள் சரியாக இருந்தால் உங்களுடைய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இந்த 2026 நம்மளுடைய மேச ராசி அன்பர்கள் எந்த தெய்வத்தை கைப்பற்றி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய பிரகாசமான ஒளியாக இருக்கும் என்று சொன்னால் முருகன். முருகனை பிடிச்சுக்கோங்க. நம்முடைய தமிழ் கடவுள், முதல் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை பிடித்து கொண்டு மலை மேல உள்ள முருகன், அதான் விஷயம். மலை மேல உங்க ஊர் பக்கத்துல எந்த முருகன் கோவில் இருக்கோ அங்க போய் நின்றுங்க. ஐயாப்பா நீதான்ப்பா எனக்கு உறுதுணை, என்னுடைய வாழ்க்கையை மாற்றுங்கள் என்று நின்று கும்பிடுங்க. உங்க லைஃப் சூப்பராக இருக்கும். உறுதியாக முருகன் கோயிலுக்கு இந்த வருடம் மலை மேலே உள்ள முருகன் கோயிலுக்கு 2 முறை போயிட்டு வாங்க. வருடம் துவக்கத்தில் ஒரு தடவை போங்க, அதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி நடந்த பிறகு ஒரு தடவை போங்க. உண்மையிலேயே உங்கள் லைஃப் போராட்டம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். முருகனுடைய அருளால் அனைத்து விஷயங்களும் நடக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். யாரெல்லாம் முருகனை அதிகமாக லவ் பண்ணுவீங்களோ கீழே போடுங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அறவராம் போடுங்க. அதிலிருந்தே புரிந்து கொள்வேன் நீங்கள் நான் சொன்ன வழிபாடை ஏற்றுக்கொள்கிறீர்கள், முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைத்தது என்பதை. நன்றி, வாழ்க நலமுடன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த 2026 ஏற்பட போகின்ற மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனம் என்ற விஷயங்களை பற்றி பார்த்துருக்கீங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30% உங்கள் லைஃப்பில் கட்டாயமாக ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். இதை தாண்டி உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு பல கேள்விகள் இருக்கலாம். இந்த 2026 உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன விஷயங்களையோ எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதனுடைய செயல்பாடுகள்லாம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், அதை நடத்துவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வழிபாடு பண்ணணும், அதற்கான வழிபாடு மட்டும் போதுமா இல்லை பரிகாரங்கள் எடுத்துக்கொள்ளணுமா அப்படிங்கிறத நீங்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கீழே உள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக என்னால் இறைவனுடைய அருளால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணுறோம்னா, உங்களுக்கு ஜாதகம் உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துடலாம். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய நேயர்களுமே கட்டாயமாக பிரசனத்தின் அடிப்படையில், பிரசனத்தில் நிறைய பிரசனம் இருக்குது. அதாவது வெற்றிலை பிரசனம் இருக்குது, அதுக்கடுத்து ஜாமக்கோல் பிரசனம் இருக்குது, அடுத்து கடிகார பிரசனங்கள் இருக்குது. ஸோ இந்த பிரசனம்னு பார்த்தீங்கன்னா அது பல வகையான செயல்பாடுகள் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் கூட உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம துல்லியமாக கணக்கிட முடியும். அதே போல் வாஸ்துல மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சொல்லலாம். வாஸ்து வந்து ஒரு மனிதனுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு பௌதிகம். ஸோ அந்த பௌதிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை, உங்களுடைய வீடு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வாஸ்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் கட்டாயமாக என்ன பண்ணலாம், என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நேரடியாக வாஸ்துவை தெளிவாக பார்த்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கட்டாயமாக கூப்பிடுங்க. உங்களுடைய மேலான ஆதரவை எப்பொழுதும் நம்மளுடைய சேனலுக்கும் எனக்கும் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தற்போது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிகள்.